வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மைதா மாவுலேயே ஒரு இனிப்பான போண்டா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மைதா மாவு, சர்க்கரை, பால், ஏலக்காய். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு நம்ம மைதா மாவு 2 கப்பு கொட்டிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்தது சர்க்கரை கொட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பால் சேர்த்துக்கோங்க. நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் வந்து அதில் வறுத்துக்கலாம்.
நெய் காஞ்சிருச்சு. இப்போ தேங்காவை அதில் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வணக்கிக்கோங்க, இல்லாட்டி தேங்காய் கருவிடும். அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் அந்த ஹீட்லேயே அந்த தேங்காயெல்லாம் வறுப்படுது பாருங்கள். இந்த மாதிரி டைமில் நம்ம ஏலக்காய் தூளும் அதிலே ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவில் இப்போ அந்த தேங்காய் அதெல்லாம் நம்ம கொட்டிக்கலாம்.
இப்போ வாங்க இதை நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாட்டம் பிணைஞ்சிடாதீங்க, இல்லாட்டி நமக்கு அந்த இனிப்பு போண்டா வராது.
தண்ணி வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அந்த மைதா மாவை பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பால் ஷேப்பில் விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வேகுது.
அவ்வளோதாங்க, இவ்வளோ நேரம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், உள்ளெல்லாம் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.